வணக்கம். கணப்பொருத்தம். கணப்பொருத்தம் என்பது சோபனகரம், கிரீட அனுகூலம் உண்டாகும், கௌரவம் உண்டாகும். இப்பொருத்தம் இல்லை என்றால் வாழ்க்கையில் போராட்டம் மிகுந்திருக்கும். மங்கள நிகழ்ச்சிகள் என்பது வாழ்க்கையில் குறைவாக நடக்கும் என்பதை குறிக்கின்றதுதான் கணப்பொருத்தம். இந்த கணப்பொருத்தம் பார்த்து செய்ய வேண்டும் என்றுதான் சோதிட நூல்கள் கூறுகின்றன. குறிப்பாக கணம், தேவகணம், மனுஷகணம், ராட்சசகணம் என்று கணங்கள் இருக்கின்றன. அந்த கணங்களின் வரிசையிலே தேவகணம் என்பது அசுவினி, மிருகசீரிடம், புனர்பூசம், பூசம், அஸ்தம், சுவாதி, அனுசம், திருவோணம், ரேவதி இந்த போன்ற நட்சத்திரங்கள் தேவகண வரிசையிலே வருகின்றன. மனுஷகணம் வரிசையில் பரணி, ரோஹிணி, திருவாதிரை, பூரம், உத்திரம், பூராடம், உத்திராடம், பூரட்டாதி, உத்திரட்டாதி போன்ற நட்சத்திரங்கள் மனுஷகணம் என்ற அடிப்படையில் அங்கே பிரித்திருக்கிறார்கள். அடுத்தபடியாக ராட்சசகணம். ராட்சசகணம் என்பது கார்த்திகை, ஆயிலியம், மகம், சித்திரை, விசாகம், கேட்டை, மூலம், அவிட்டம், சதயம் போன்ற நட்சத்திரங்கள் ராட்சச கணம் உள்ளவை. இது ராட்சச கணம் என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையில் ஆணும் பெண்ணும் தேவகணமாயும், பெண்ணும் ஆணும் மனுஷகணமாயும், பெண்ணும் ஆணும் ராட்சகணமாயும், பெண் மனுஷகணமாயும் ஆண் தேவகணமாயும் இருப்பது உத்தமமாகும். பெண் தேவகணமாயும் ஆண் மானுஷகணமாயும் இருப்பதும், பெண் தேவகணமாயும் ஆண் ராட்சசகணமாயும் இருப்பதும் மத்தியமமான பொருத்தமாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. பெண் ராட்சசகணமாகவும் ஆண் தேவகணமாகவும் இருப்பதும், பெண் ராட்சசகணமாகவும் ஆண் மனுஷகணமாகவும் இருப்பதும், பெண் மனுஷகணமாகவும் ஆண் ராட்சசகணமாகவும் இருப்பதும் பொருந்தாது என்று சோதிட நூல்கள் கூறுகின்றன. வாழ்க வளமுடன்.